வணக்கம் தமிழா. தமிழா IAS academy வழங்கக்கூடிய TNPSC 2024 Group 4 மற்றும் VAO இந்த தேர்வுக்கான இலவச மாதிரி தேர்வு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம தமிழா IAS academy YouTube சேனலில் ப்ரீவியஸ் கொஸ்டின் மேத்ஸ் அனாலிசிஸ் பார்த்துருக்கோம், அதே போல் தமிழ் பார்த்துருக்கோம். இப்போ வந்து இலவச மாதிரி தேர்வுகள், அதாவது எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கொடுத்துருக்கோம். மொத்தம் 25 மாதிரி தேர்வுகள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதற்கான PDF file பார்த்தீங்கன்னா நம்ம தமிழா IAS academy YouTube சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் இருக்கும். அதே போல் Telegram சேனல்லையும் நம்ம PDF file வந்து இதோட மாடல் கொஸ்டின் வந்து சென்ட் பண்ணிடுவோம். இதற்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா தமிழா IAS academy YouTube சேனலில் வந்து இந்த ஒவ்வொரு தேர்வுக்குரிய அந்த விளக்கமானது கொடுக்கப்படும். வினாத்தாள் பிடிஎஃபாக வந்து நீங்கள் தமிழா IAS Telegram சேனல்லையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸ்பிளனேஷன் வந்து ஒவ்வொரு நாளும் அன்றைய நாளே அதுக்கான விளக்கம் கொடுக்கணும். மொத்தம் 25 மாதிரி தேர்வுகளை கொண்டதாக இந்த தேர்வு தொடர் இருக்கும். முதல் நாள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருந்தே இந்த தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதலாவதாக 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் முந்தைய ஆண்டு வினாக்கள். பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேட்டர்னில் தான் இப்போ நிறைய தமிழ் வினாக்கள் லாஸ்ட்டாக 2022 Group 4 and Group 2வில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதனால் 2012லேருந்து 2024 வரைக்கும் நடைபெற்ற பொதுத்தமிழ் பழைய முந்தைய ஆண்டு வினாத்தாள்களிலிருந்து ஒரு தேர்வு, அது மொத்தம் 100 வினாக்களை கொண்டது. ஓகேங்களா? இதோட PDF file நம்ம ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவதாக 12ஆம் தேதி பொருளாதாரம் இந்தியன் எக்கனாமி மாதிரி தேர்வு, அதுவும் மொத்தம் 100 கொஸ்டின். ஓகேங்களா? இது ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நல்லா படிச்சுட்டு இந்த டேட்டில் அந்த கொஸ்டினை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆன்சர் பண்ணலாம். அதுக்கான ஆன்சர் கீயும் உங்களுக்கு யூடியூப்பில் எக்ஸ்ப்ளனேஷன் வரும். அடுத்ததாக மேத்ஸ் கணிதம் மாதிரி தேர்வு மூன்றாவது தேர்வாக இருக்குது. அது மொத்தம் 50 கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? கணிதத்தில் மொத்தம் 50 கொஸ்டின்ஸ். அடுத்து நான்காவதாக 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் பழைய சமச்சீர் புத்தகம், பொதுத்தமிழ் பழைய சமச்சீர் புத்தகம் வந்து ஒரு மாடல் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். அது வந்து ஒரு 100 கொஸ்டின். ஓகேங்களா? இது ஃபுல்லாக நீங்கள் சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இந்த 25 மாதிரி தேர்வுகள் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவதாக 15ஆம் தேதி இந்திய வரலாறு, இந்தியன் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், இந்திய வரலாறும் பண்பாடும் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு 100 கொஸ்டின்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து 6 full model test, full test. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழும் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸும் இருக்கும். GT and GS. General Tamil 100 question, general studies 100 question. எப்படி முழு மாதிரி தேர்வு எப்படி நம்ம ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும் போது அதே போல் முழு மாதிரி தேர்வு 16ஆம் தேதி உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இடையிலே உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்துடுது. மித்தபடி சப்ஜெக்ட் டெஸ்ட்டு உங்களுக்கு 1 by 1 வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக ஏழாவது டெஸ்ட்டு திரும்ப ஒரு கணிதத்தில் ஒரு மாடல் டெஸ்ட்டு. இது வந்து கணிதம்னா கணிதம் அண்ட் மேத்ஸ் அண்ட் ரீசனிங் ரெண்டுமே சேர்ந்து தான். கணிதம் மற்றும் அறிவு கூர்மை.
ஓகேங்களா? அடுத்ததாக எட்டாவது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு மாதிரி தேர்வு, இந்தியன் பாலிட்டி அதோட மாடல் டெஸ்ட் வந்து 1 வச்சுருக்கோம். ஏன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து மாடல் டெஸ்ட் வந்து இந்தியன் பாலிட்டியில் 2 வச்சுருக்கோம். ஏன்னா இதில் நிறையா கொஸ்டின் கேட்கறனால. அடுத்து ஒன்பதாவது மாடல் டெஸ்ட் 6 to 8 பொதுத்தமிழ் புதிய சமச்சீர் கல்வி புத்தகம் மாதிரி தேர்வு வச்சுருக்கோம். இது 100 கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக சிலபஸ் வைஸ் எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் ஆகிற மாதிரி இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து 10வது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம் வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட். ஐஎன்எம் வந்து அதை சப்ஜெக்ட் வைஸ் ஃபுல்லாக கவர் பண்ணி சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக ஐஎன்எம்மில் ஒரு மாடல் டெஸ்ட் 100 கொஸ்டின். அடுத்து ஜாகிரஃபியில் ஒரு மாடல் டெஸ்ட், இது வந்து 11வது டெஸ்ட்டாக 21ஆம் தேதி மே மாதம் நடக்க பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து 9th to 10th பொதுத்தமிழ் புதிய சமச்சீர் கல்வி புத்தகம் மாடல் டெஸ்ட்டு 100 கொஸ்டின். இது 12வது தேர்வு 22ஆம் தேதி. அடுத்து ஜென்ரல் சயின்ஸ் வந்து ஒரு மாதிரி தேர்வு. அடுத்து ஃபுல் டெஸ்ட், ரெண்டாவது ஃபுல் டெஸ்ட் வந்துடுது. எத்தனாம் தேதி பார்த்தா 24ஆம் தேதி 14வது தேர்வு. ஓகேங்களா? அடுத்து பொதுத்தமிழில் பகுதி ஆ இலக்கணம், அதாவது பகுதி ஆ இலக்கணம் மட்டும் டெஸ்ட். இலக்கணத்தை என்னென்ன தலைப்புகள் இருக்கோ அதை ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணி படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து கணித மாதிரி தேர்வு 3, மொத்தம் கணிதத்தில் மூன்றாவது மாதிரி தேர்வு வந்துருக்கு. இதுவும் 50 கொஸ்டின் தான். அடுத்து 17வது டெஸ்ட்டாக யூனிட் 8. யூனிட் 8ங்கிறது திருக்குறள், திருக்குறள் சார்ந்த தகவல்கள், அதே போல் தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தில் தலைவருடைய பங்கு, பெண்களுடைய பங்கு, இலக்கியம் அக்காலம் முதல் இக்காலம் வரை இலக்கிய வரலாறு, இதெல்லாம் யூனிட் 8ல் இருக்குது. இது மாதிரி தேர்வு 1, இது 100 கொஸ்டின் உரியது தான். அடுத்து 18வது தேர்வாக பொது தமிழ் பகுதி ஆ, இது வந்து இலக்கியம் பகுதி ஆ ஏற்கனவே வச்சுட்டோம். அடுத்து இலக்கியம் இங்கே செயல் பகுதி 100 கொஸ்டின். அடுத்து 29ஆம் தேதி 19வது தேர்வாக யூனிட் 9 மாதிரி தேர்வு 100 கொஸ்டின். அடுத்து 20வது மாதிரி தேர்வு இந்திய வரலாறு, இந்தியன் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், இது மாதிரி தேர்வு 2, ஏற்கனவே நம்ம 1 வச்சுருக்கோம், இது ரெண்டாவது டெஸ்ட்டு. அடுத்து 21வது தேர்வாக கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் மாடல் டெஸ்ட்டு 100 கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு இந்தியன் பாலிட்டி மாதிரி தேர்வு ரெண்டாவது மாதிரி தேர்வு நம்ம 1 பிளான் பண்ணிட்டோம். அடுத்து 22வது தேர்வாக Indian polity model test second. அடுத்து 23வது தேர்வு என்னென்னா பொதுத்தமிழில் பகுதி இ உரைநடை. சிலபஸ் வைஸ் எத்தனை டாபிக் இருக்கோ ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது புக் வைஸும் வச்சுருவோம், சிலபஸ் வைஸும் கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அப்போ அடுத்து யூனிட் 8 மாதிரி தேர்வு 2, 24வது தேர்வு. ஓகேங்களா? அடுத்து 25வது தேர்வு ஜூன் 4ஆம் தேதி full model test general Tamil and general studies.
ஓகேங்களா? General Tamil, general full model test 200 question. ஓகேங்களா? ஃபுல் மாடல் டெஸ்ட் மொத்தம் 3 வந்தது. இது சிலபஸ் வைஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிடுறோம். புக் வைஸ் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு புக் வைஸும் சிலபஸ் கவர் பண்ணிடுறோம். இது எல்லாமே உங்களுக்கு சிலபஸ் வைஸ் ஃபுல்லாகவே கவர் ஆகிரும். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே நல்லா படிச்சிருப்பீங்க. நீங்கள் நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நிறையா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கான அந்த PDF link வந்து நம்ம தமிழ் IAS academy Telegram channel நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டவுன்லோட் லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே போல் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து தமிழ் IAS YouTube சேனல்லையும் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக தொடர்ந்து படிக்கிறவங்க, இந்த TNPSC Group 4 and விஏஓவில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி கிளியர் பண்ண நினைக்கிறவங்க, இந்த 2024லேயே தமிழ்நாடு அரசு துறையில் அரசு அதிகாரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமாக இருக்கணும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ண கண்டிப்பாக நம்ம ஃபுல் கொஸ்டின் அடிக்கிறது தான் பிளான் பண்ணுறோம். ஒரு அதே போல் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கும்போது அந்த கொஸ்டின் சார்ந்த நிறையா தகவல்கள் நீங்கள் பெற முடியும். அப்படிங்கிறப்ப இன்னும் உங்களுக்கு நாலேஜ் அப்டேட் ஆகும். நாலேஜ் அப்டேட் ஆகும்போது ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை செலக்ட் பண்ணுறதுல உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் வந்ததாகவே போதும். ஈஸி என்ன பண்ண முடியும்னா இந்த இதில் நான் அதிக மதிப்பெண்களில் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? Thank you.